அவ்வளவுதான், கானா வினோத் சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். தேவையில்லாத வேலை. ஆக்சுவலா திவாகருக்கும் கானா வினோத்துக்கும் சரியான ஒரு சண்டை போச்சு. போடா பைத்தியக்கார நாயே அப்படின்ற மாதிரி கானா வினோத் திட்ட, Diwagar அதுக்கு எகிரிட்டு வர அப்படின்ற மாதிரி சரியான சண்டை. ஸோ இந்த சண்டைக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா யார் தெரியுமா? பிரவீன் ராஜ், இந்த கேப்டன் தலைன்னு இருக்காருல்ல, அவர் தான். இந்த வீட்டில் ஒவ்வொருத்தரும் ஆல்ரெடி பல வெஞ்சன்ஸ் வச்சுன்னு சுத்திட்டு இருக்கான். இதுல வந்து இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில பாசிட்டிவா ஆரம்பிக்கணும், எல்லாம் ஒண்ணு கொடுங்கடா, பாசிட்டிவ் கோட் சொல்லுங்கடா, நான் வீரன், எல்லாரும் சொல்லுங்க நான் வீரன், நான் சூரன் அப்படின்ற மாதிரி பேச வச்சாரு. ஸோ பேச வைக்கும் போது பார்த்தீங்கன்னா மற்ற பேர் எல்லாம் ஒரு ஒருத்தரா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கமருதீன் ஆரம்பிச்சாரு, எல்லாம் நல்லா தான் இருந்தது பார்க்கும்போது, பா பரவாயில்லப்பா ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் அப்படின்ற மாதிரி அப்படியே ஒரு ஒருத்தரா சொல்ல ஆரம்பிக்கும் போது Diwagar வந்தாரு. Diwagar வந்து பேச ஆரம்பிச்சாரு. திவாகரும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்டுக்கு மேல, அதாவது ரெண்டு நிமிஷத்துக்கு மேல கொஞ்சம் பேசினாரு. பேசும்போது என்ன ஆயிடுச்சு, பிரவீன் இருக்கார்ல, அதாவது கேப்டன் தலை இருக்கார்ல, அவர் என்ன பண்ணாரு, நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதாவது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, ரொம்ப லென்த்தா போகுது அப்படின்ற மாதிரி. உடனே பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா இவரு கானா வினோத்தும் வந்து கை காமிச்சார், நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி. உடனே பார்த்தீங்கன்னா Diwagar வந்து பொங்கிக்கிட்டு வந்துட்டாரு. அவர் பொங்கிக்கிட்டு வரோம், பைத்தியக்கார நாய பைத்தியக்கார நாய அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திவாகரை பார்த்து கானா வினோத் திட்டிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சண்டை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கானா வினோத் ப்ரெஷர் தாங்க முடியல, யாரா இவன் அப்படின்ற மாதிரி சரியான ப்ரெஷர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அங்கே நிற்கவே முடியல, கொஞ்சம் நின்னா ஏதாவது பண்ருவேன் நான் அவனை, தயவு செஞ்சு இங்கேருந்து நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் அங்கேருந்து கிளம்பிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பிரவீன் ராஜ் கூப்பிட்டு ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறதுக்கு அவர் வச்சிருக்காருல அந்த சர்க்கிள், அந்த ரெண்டு சர்க்கிள் வந்து நிற்க வச்சாப்ல. எனக்கு என்ன புரியல, பிரவீன் நீ தயவு செஞ்சு சும்மா இருந்தாலே இந்த வீட்டுக்குள்ள சண்டை வராது போல, நீ ஏதாவது பண்றேன்னு பண்ணி தான் சண்டை வருது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த கேப்டன் ஆயிட்டு ஏதாவது பண்ணணும் பண்ணணும்னு ரொம்ப துடிப்பா இருக்காப்ல, அதுக்கோசம் நீ பண்றதுக்கோசம் ஏன் இந்த மாதிரி தேவையில்லாத சண்டையை கிரியேட் பண்ற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆல்ரெடி ரெண்டு பேருக்கும் பகை, கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் பயங்கரமான பகை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பகையில ஒரு சண்டை ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. சரி சண்டை கிரியேட் ஆயிடுச்சு, அதோட பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டு சரி ஓகே நீ போ நீ போ அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டுடலாம்ல. திருப்பி கூப்பிட்டு வச்சு வாங்க உங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறேன், எல்லாத்தையும் கேட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூணு கிளாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏ பிரவீனை என்னையா பண்ற நீ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிளாப் பண்ணதால இவங்களுக்கு உள்ள இருந்த பகை வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ரெண்டு பேரும் அதே வெஞ்சன்ஸோட தான் இருக்காங்க. ஆக்சுவலாக கானா வினோத் வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை விடது தப்பு. அதாவது வந்து பைத்தியக்காரா பைத்தியக்காரனாய் அப்படின்ற மாதிரிலாம் திட்டினது வந்து ரொம்ப தப்பு. அவர்கிட்ட இருக்க பிரச்சனை என்னன்னா கமருதீன் கிட்ட இருக்க பிரச்சனை கிட்டத்தட்ட சிமிலராக இருக்கு. கானா வினோத்துக்கு உண்மையிலே ஒரு சப்போர்ட் இருக்கு. ஆக்சுவலாக பப்ளிக் கிட்ட ஒரு சப்போர்ட் இருக்கு. ஏன்னா நல்லா கவுண்டர் வந்து அப்பப்போ நல்லா பண்றாரு, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஜென்யூனா இருக்காரு அப்படின்றதுனால நல்லா சப்போர்ட் இருக்கு. ஆனால் தலைவன் அதை கெடுத்து போறோம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டா அவர் மேல தான் பழி போகும். ஸோ அந்த மாதிரி பைத்தியக்காரன் திட்டினது தப்பு தான், அவர் மேல இருக்க தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த தர்பூசணி இருக்கு, இந்த தர்பூசணிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கொழுப்பு இருக்கு. எதனா ஒண்ணு பிடிக்கலன்னா எகிரிக்கிட்டு போறது, அதாவது பட்டுன்னு அப்படியே பயங்கரமா எகிரிக்கிட்டு போறது. அது வந்து யாரா இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு என்னடா இவன் எப்படி எகிரிட்டு வரான் அப்படின்ற ஒரு காண்டு இருக்க தான் செய்யும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியல, எவனாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இங்க வந்து கானா வினோத் ஆகட்டும் இல்லை வேற யாராவது கூட வச்சுக்கோங்களேன், ஆப்போசிட்ல இருக்கவங்க ஏதாவது பேசிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு மத்தவங்களை கேள்வி கேட்கறாங்களே, அந்த ஆள் இவ்வளோ நாள் எகிரிக்கிட்டு எகிரிக்கிட்டு வரானே, அதை யாரால கேள்வி கேட்க முடியுதா? அந்த ஆள் கேரக்டரே அதான். அதாவது பாத்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் எகிரிக்கிட்டு தான் வருவார். அவரு ஏதாவது வாயில் நல்லா வந்துட போகுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஒரு நார்மலாகவே நின்று பேச முடியாது. அதாவது இப்போ என்னங்க ஏங்க இந்த மாதிரி நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு, நீ சொல்லாத அப்படின்ற அவங்க சொல்றதுக்கு எப்படி இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆக்ரோஷமா ஒரு எப்படி சொல்ல வெறிநாய் வர மாதிரி வராரு. எடுத்த உடனே அந்த அரோரா அரோரான்னு ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் இந்த சமாதானப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நடுவில் அரோரா வந்து பேசுனாங்க, இந்த மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி, உங்களை பற்றி தெரியுங்க அதனால தான் தெரிஞ்சு தான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அரோரா வார்த்தையை விட்டாங்க பாருங்க. கத்தாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு அட்வைஸ் பண்ணிச்சு வந்து உன்னை பற்றி தெரியாதா, உன்னை பற்றி உலகத்துக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அரோரா அப்படியே செதறிச்சு. ஐயோ இருந்தாலும் எதை பற்றி பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே Diwagar செம்ம தெளிவு, ஓகேங்களா. யார் அடிக்கணும் எதுக்கு அடிக்கணும்னு தெரிஞ்சுதான் ஒவ்வொரு வாட்டியும் அடிக்கிறாரு. ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்குள்ள வெஞ்சன்ஸ் இருக்கு, எல்லாமே கரெக்டு தான். கானா வினோத் சொன்னது தப்பு தான், ஓகேங்களா. அதாவது நிறுத்துன்னு அவர் சொல்லி, அதாவது அவர் நிறுத்துன்னு சொல்லலை, கேப்டன் வந்து நிறுத்த சொல்றாரு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதையும் கானா வினோத் சொல்லாம இருந்திருக்கலாம், ஓகேங்களா. அப்படியே விட்டு தள்ளுங்க. ஏன்னா கேப்டன் தான் நிறுத்த சொல்றது. ஆக்சுவலா இப்ப நிறுத்துன்னு சொன்னது தப்புனா கேப்டன் சொன்னதான் ஃபர்ஸ்ட் தப்பு, அவர் தான் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கணும். ஏன்னா Diwagar கொஞ்சம் லென்த்தா பேசிக்கிட்டே இருந்தாரு, அதனால அவர் நிறுத்துன்னு சொல்றாரு. இப்ப இது கேப்டனை திட்டாத Diwagar எதுக்கு வந்து இவர் கானா வினோத்தை திட்டணும்? ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு காண்டு இருக்கு. ஸோ அந்த காண்டை வந்து எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம்னு கானா Diwagar வந்து ஒவ்வொரு சமயமும் பார்த்துட்டு இருக்காரு. கானா வினோத்தும் அப்படி தான் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த பிரச்சனையில பாத்தீங்கன்னா Diwagar எகிரிட்டு வந்தது தப்பு, அதை விட தப்பு பைத்தியக்கார நாயா அப்படின்ற மாதிரி திட்டினது இவர் தப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பிரச்சனையை வந்து இது சார்ட் அவுட் பண்ணக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா Diwagar இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாலு வார்த்தை என்னமோ விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி கானா வந்து சொல்றாரு. அது என்ன வார்த்தைன்னா, இந்த செருப்பு கீழே இருக்க செரு செருப்பு கீழே இருக்க மண்ணுக்கு சமடா நின்னு அப்படின்ற மாதிரிலாம் பேசினாரு. உனக்குலாம் என்னடா மரியாதை அப்படின்ற மாதிரி Diwagar பேசின வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் சொல்றது என் மனசுக்குள்ள இன்னும் அப்படியே இருக்கு. அந்த ஆளு அப்படி ஒரு வார்த்தைகளை கொட்டுறான், அதை யாருமே இந்த வீட்டுக்குள்ள கேட்க மாட்டீங்க, ஆனா என்ன மாத்திரம் வந்து கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு கேட்கும். அவர் சொல்ற வாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நியாயமா தான் தோணுது. ஏன்னா Diwagarum பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து அவர் திட்ட மாட்டாரு, பைத்தியக்காரனா ஏன் போடா அப்படின்ற மாதிரி திட்ட மாட்டார். அவர் என்ன பண்றாரு, என் செருப்பு கீழே இருக்க காலுக்கு சமம், நீலாம் ஒரு ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை இல்லை, ஆனால் ஒரு மாதிரி டீக்ரேட் பண்ற மாதிரி ஒரு மாதிரி ஒஸ்டான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதையும் பார்த்தீங்கன்னா Diwagar பேசுறாரு. விஜய் சேதுபதி என்னதான் அட்ரஸ் பண்ணியிருந்தாலுமே Diwagaroட கோவத்தை கண்ட்ரோல், எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா Diwagaரை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவர்கிட்ட போயிட்டு அண்ணா என்ன இப்படி பண்ணாதானே, சபரி, அதாவது சபரி மேட்டரை விட்டும் பாருங்க, சபரி உள்ள வராரு. சபரி உள்ள வந்து அதாவது அவ்வளோ நேரம் உள்ள வரல, Diwagaருக்கும் இங்கே ஒரு பிரச்சனை போயிட்டு உள்ள வரல. இப்போ அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இது கானா வினோத் நாக்க கடிச்சிட்டாரு. ஸோ அது வந்து ஏன் நீ அந்த மாதிரி பண்ற அப்படின்னு அது ஒரு பாயிண்டா எடுத்து, ஏ சபரி என்னையா உனக்கு பிரச்சனை, உனக்கு அந்த பிரச்சனையை சமாதானப்படுத்தணும்னு வரல சபரி. இப்போ சபரி பொறுத்தவரைக்கும் கிளீனாக வந்து Diwagaருக்கு சப்போர்ட் பண்ணணும் தான் வராரு. ஆக்சுவலாக அவர் வந்து நியாயஸ்தர் மாதிரி காமிச்சிக்கிறாப்ல. எனக்கு அதுதான் சபரி மேல இருக்கு காண்டே, நீ வந்து ஒன்று ஜென்யூனா ஒரு சைடு எடுத்துரு, அதை வந்து நியாயஸ்தர் மாதிரி வந்து காமிச்சிக்காது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு, சமாதானப்படுத்த வரல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ நாக்க கடிச்சா நான் பார்த்தேன் அது தப்பு தானே அப்படின்ற மாதிரி ஆக்சுவலாக Diwagaருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சபரி உள்ள வர மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுது. அதுல ஒரு கோவப்பட்டு கோச்சிட்டு போயிட்டு ஒரு மாதிரி உட்காந்து ச்சே என்ன கேம் ஆடுறானுங்க அப்படின்னு ரியாக்ஷன், நீ கடைசி வரைக்கும் ரியாக்ஷன் கொடுத்துட்டே இரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கானா வினோத்துக்கும் Diwagaருக்கும் இருக்க பிரச்சனை இருக்குல்ல, இந்த பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் ஆகி ஒரு பாதியில போயிட்டு இருக்கும்போது திவ சபரி போயிட்டு அண்ணா என்ன வானே கூட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அவரை கண்ட்ரோல் பண்றக்கூடிய ஒரே ஆள் இப்போதைக்கு சபரியா மட்டும்தான் இருக்காரு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டோனை வந்து டவுன் பண்ணி பேசுறாரு. சபரியே கொஞ்சம் எகிரி பேசினாலும் திருப்பி Diwagar அதை தான் பண்ணுவார்.
எல்லாருக்கிட்டையும் Diwagar அதை பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு புரியவே இல்லை, அந்த ஆளுக்கு அப்படி என்ன ஒரு இது, அந்த ஆள் மென்டலா இல்லை எனக்கு புரிய, அந்த ஆள் வந்து எப்படி சொல்றது, ஒரு மென்டலா இருந்தா இப்போ எப்படி சொல்றது, அவங்களுக்கு வந்து மென்டல் பா சைக்கோ பாவன், அவன் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன பண்ணுவான்னு தெரியாது, பிடிச்சி கடிச்சு வச்சிருவான், அதனால அவங்கள்ட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கணும் அப்படின்னு நடந்துப்பாங்க. ஆனால் அந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே இப்போ திவாகரை பார்த்து அப்படி தான் நடந்துக்கிறாங்க, பார்த்து பக்குவமா நடந்துக்கணும், அவர் வந்து கோவத்தில் இருக்கும்போது அவர் கண்ட்ரோல் பண்ண ரொம்ப நம்ம இதுவாக பேசணும், உட்காரனா உட்காரணும். அது எனக்கு புரியலையே. மற்றவங்கக்கிட்ட மட்டும் எல்லாம் எகிரிட்டு வரீங்க, திவாகர்கிட்ட எகிரிட்டு போங்களேன். Diwagar ஏன் அவ்வளோ பவ்யமா பார்த்துக்கிறீங்க, அவ்வளோ என்ன பொக்கிஷமா அவரு, ஏன்டா இப்படி பயந்து சாவறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு திவாகர்கிட்ட பயப்படுறதுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த ஆள் பார்த்தீங்கன்னா கத்தனா பைத்தியக்கார மாதிரி கத்திக்கிட்டே இருக்காரு, ஓகேங்களா. ரெண்டாவது பைத்தியக்காரர் இல்லை, சாரி, ஆக்சுவலாக கத்திக்கிட்டே இருக்காரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திவாகர்கிட்ட திவாகருக்கு ஃபேன் பேஸ் இருக்கு, Diwagar சப்போர்ட் இருக்கு அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா Diwagar வச்சுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. Diwagar தப்பு பண்றது மட்டும் அங்கே நோட்டீஸே பண்ண மாட்டாங்க, சிம்பத்தி கிரியேட் ஆகுது. Diwagar வந்து ஸ்டார்டிங்ல எகிரிட்டு போறது ட்ரிகர் ஆகுது, அதை புரிஞ்சுக்கோங்கடா அப்படின்றது புரியல. ஆனால் கானா வினோத் பண்ணது இங்க சரின்னு சொல்ல வரல. கானா வினோத் பார்த்தீங்கன்னா அவருக்கு என்னதான் கோவம் இருக்கட்டும், இன்னொருத்தவங்க பார்த்து பைத்தியக்காரனாயா அப்படின்ற மாதிரி சொல்றது அதுவும் தப்பு தான். எப்படி அது சொல்லுவார் அவரு? கானா வினோத்துக்கு வந்து அவர் இஷ்டத்துக்குன்னு வாய் வாயில வந்ததெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. விஜய் சேதுபதி கிட்ட எனக்கு தெரிஞ்சு அவர் சிக்கிட்டாரு, அவர் மேல ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மணி எழுதிட்டாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் சேதுபதி கிட்ட எந்திரிப்பார், சார் இந்த மாதிரி என்ன பைத்தியக்கார நாயன்னு சொல்லிட்டார் சார் அவரு, அவர் என்ன சார் இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி எந்திரிப்பார். திருப்பி கானா வினோத்தை கூப்பிட்டு விஜய் சேதுபதி வார்னிங் கொடுப்பாரு, கண்டிப்பாக திட்டுவார், ஏன் இவ்வளவு கேவலம் பேசுறீங்க, மெச்சூரிட்டி இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி திட்ட தான் செய்வார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் கானா வினோத் பண்ணது ரொம்ப பெரிய தப்புனா Diwagar பண்றதும் தப்பு தான். தொடர்ந்து அந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரை கண்ட்ரோலே பண்ண, ஏன் விஜய் சேதுபதியிலே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவரை வந்து உட்காருங்க உட்காருங்க, யோசிச்சு பாருங்களேன். Diwagara திட்டி விஜய் சேதுபதி வந்து பேசிட்டுமே அதுக்கப்புறம் தான் இருக்கு விஜய் சேதுபதி கிட்ட எப்படி Diwagar பேசுறாருன்னு. அவரை வந்து குறைச்சி பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தான் விஜய் சேதுபதிக்கு இருக்கு. அது எப்படி சார் நீங்க சொல்லுவீங்க, எப்படி சார் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி வீக்கெண்ட் எபிசோட்ல பிடிச்சி கடிச்சு வச்சிருவாரு, ஸ்க்ரீன் வழியவே பிடிச்சி கடிச்சு வச்சிருவாரு. அந்த அளவுக்கு திவாகருக்கு இருக்க அந்த ஆங்கரை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல், அதாவது ஒரு வாக்குவாதம் முத்தி அதுக்கப்புறம் ஒரு கோவம் வருது அப்படின்னா ஓகே, ஒரு விஷயம் அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, நம்மளை பார்த்து ஒருத்தவங்க இது பண்றாங்க அப்படின்னா எடுத்தோடனே அந்த கோவம், எடுத்தோடனே அப்படி பேசுறது. இப்போ அந்த அரோரா பொண்ணு, அரோரா கிட்ட எவ்வளோ முத்தம் அப்படி இப்படின்னு சுத்திக்கிட்டு இருந்த நீ, அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பண்றீங்க, இது பண்றதும் தப்பு தான், கத்துறதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது நீ பண்ண தப்புலாம் உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப என்ன நீனு அரோரா கொஞ்சமாவது அறிவு இருந்தா அந்த அளவு இன்னொருத்தர பக்கத்துல சேர்க்காம செருப்பால் வச்சு அனுப்பணும். உண்மையிலே சமகாண்டாவதுங்க. அதுவும் அந்த கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் அந்த சண்டை கூட பெருசா தெரியல. இந்த அரோரா கிட்ட அவர் நடந்துக்கிட்டாரு பாருங்க, யோ அந்த பொண்ணு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வருதியா, அதுகிட்ட ஏன் அப்படி குலைக்கிற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுதான் சொல்லணும், Diwagar வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க சப்போர்ட் பண்ணாதவங்களாம் தெரியாது, அவருக்கு அகைன் அவருக்கு எதிராக ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டாலே வந்து குலைக்க ஆரம்பிச்சிருவாரு. ஸோ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இதில் இவங்க தப்பு அவங்க தப்புன்னு சொல்றதை விட எப்படி சொல்றது, இந்த ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் இந்த சீசன் வந்து ரொம்ப புதுமையாக இருக்குது. எல்லாருமே இஷ்டத்துக்கு என்ன வார்த்தை வேணா சொல்லி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஆனால் கானா வினோத் சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.